فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها. صدق الله العلي العظيم. மனித நீதி பாசறையின் சார்பில் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இஸ்லாம் தாக்கப்படுவது ஏன் என்ற மாபெரும் கருத்தரங்கத்தின் பெருமைக்குரிய தலைவர், தமிழ் கூறும் நல்லுலகுக்கு, தமிழ் முஸ்லிம் சமுதாயத்திற்கு எல்லாம் வல்ல இறைவன் வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து, எழுத்துலகின் போராளி, வரலாற்று ஆய்வாளர் பெருமைக்குரிய சே. திவான் சாஹிப் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு பின்னர் இஸ்லாம் தாக்கப்படுவது ஏன் என்ற தலைப்பில் அற்புதமான உரை ஒன்றை ஆற்றவிருக்கின்ற விடியல் வெள்ளி மாத இதழின் ஆசிரியர் கண்ணியம் நிறைந்த குலாம் முகமது சாஹிப் அவர்களே, எங்களின் கனிவான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பெருமைக்குரிய பெரியோர்களே, ஆற்றல் மிக்க இளைஞர்களே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, அருமை சோதரர்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, நாளைய இஸ்லாமிய பெண் என்ற தலைப்பில் உரையாற்ற வேண்டும் என்று சகோதரர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நாளைய இஸ்லாமிய பெண் எப்படி இருந்தால், எப்படி வாழ்ந்தால், எப்படி சிந்தித்தால், எப்படி நடந்து கொண்டால் அவள் உண்மையான இஸ்லாமிய பெண்மணியாக திகழ முடியும் என்பதை இந்த நேரத்தில் சிந்தித்துக் கொள்வதற்காகவும் நாளைய வாழ்க்கையை திட்டமிடுவதற்காகவும் அப்படி திட்டமிட்டு சிந்தித்து செயல்பட்டு வெற்றியை ஈட்டிக் கொள்வதற்காகவும் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த சிந்தனை அமர்வை நான் கருதுகிறேன். அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய பெண் என்றால் முதலிலே அந்த இஸ்லாமிய பெண் தனக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கின்ற கௌரவத்தையும் மரியாதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியிலே இருந்து சில கூக்குரல்கள், சில ஓலங்கள், அந்த ஓலங்களும் கூக்குரல்களும் திரும்ப திரும்ப என்ன சொல்கின்றன என்றால், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, மூலையிலே முடக்கி வைக்கிறது, வெளி உலகத்துக்கு வராமல் அவர்களை அடைத்து போட்டிருக்கிறது, இப்படி சொல்லுகின்றன அந்த ஓலங்களும் கூக்குரல்களும். இதை திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய நம்முடைய சகோதரிகளிலே சிலர் அந்த ஓலங்களிலே ஏதாவது உண்மை இருக்கும், அதனால் தான் அவை தொடர்ந்து இப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்றன, தொடர்ந்து அவைகள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன என்று நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையின் விளைவாக, அந்த ஓலங்களை நம்பியதன் விளைவாக இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய சகோதரிகளிலே சிலர் சிந்திக்கவும் தேவைப்பட்டால் செயல்படவும் கூட தயாராக இருப்பதை களத்திலே நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் பெண்களுக்கு தந்திருக்கக்கூடிய மரியாதையை போல உலகத்தில் வேறு எந்த மதமும் வேறு எந்த நம்பிக்கையும் வேறு எந்த கோட்பாடும் அத்துணை பெரிய மரியாதையை தரவில்லை என்பதை முதலில் பெண்ணுலகம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பாவத்தின் பிறப்பிடம் என்று கிறிஸ்துவ மதம் சொல்கிறது. பெண்களுக்கு அருகிலே சென்றாலே நீ அழிந்தாய் ஒளிந்தாய் என்று ஆணினத்தை இந்து மதம் எச்சரிக்கிறது. பெண்ணுக்கு ஏன் கர்ப்ப நேரத்திலே வேதனை வருகிறது என்ற ஒரு கேள்வியை பைபிள் எழுப்புகிறது. கர்ப்ப நேரத்திலே ஏன் பெண்ணுக்கு வேதனை என்று ஒரு கேள்வியை பைபிள் எழுப்புகிறது.
இதை பற்றி திருமறை குர்ஆனும் பேசுகிறது. உன்னுடைய தாய் உன்னை சிரமத்தோடு சுமந்தாள், சிரமத்தோடு பெற்றெடுத்தாள், எனவே அவளுக்கு நீ பணிவிடை செய் என்று திருமறை பேசுகிறது. ஆனால் இதே காட்சியை, குழந்தையை பெற்றெடுத்தல் என்கின்ற அந்த சம்பவத்தை பைபிள் எப்படி பார்க்கிறது? பெண்ணுக்கு ஏன் கர்ப்ப வேதனை வருகிறது என்ற கேள்விக்கு பைபிள் சொல்லுகிற பதில் என்ன தெரியுமா? ஆண் மகனை கெடுத்தது பெண் தான். ஒரு மரத்தை சுட்டி காட்டி இந்த மரத்துக்கு அருகில் கூட நீங்கள் செல்ல வேண்டாம் என்று எல்லாம் வல்ல இறைவன் ஆதம் நபி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இருவரையும் பார்த்து சொன்னான். ஹவ்வா தான் ஆதமை தூண்டினார். இந்த தடுக்கப்பட்ட மரத்துக்கு அருகில் வாருங்கள் என்றார், பழத்தை பறியுங்கள் என்றார். ஆதம் பறித்தார், இருவரும் சாப்பிட்டார்கள். மனித குலத்தின் முதலாம் தந்தை ஆதம் முதன் முதலிலே செய்த தவறுக்கு காரணம் பெண். அந்த தவறை உலகத்திலே பிறக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் அனுபவிக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்தான். அதனால் கர்ப்ப நேரத்திலே பெண்ணுக்கு சோதனையை தந்தான், வலியை தந்தான் என்று பைபிள் பெண்ணினத்தை கொச்சைப்படுத்துகிறது. பெண் படுகின்ற அவலத்தை, சோதனையை மேலும் சோதனைக்குள்ளாக்குகிறது, மேலும் பெண்ணுக்கு ஒரு வலியை தருகிறது. இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், சிரமத்தோடு உன்னை பெற்றெடுத்தாள், சிரமத்தோடு உன்னை அவள் சுமந்தாள், எனவே அவளுக்கு நீ பணிவிடை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. பெண்ணை பற்றி பைபிள் எப்படி பார்க்கிறது, திருக்குரான் எப்படி பார்க்கிறது, இந்து மதத்தினுடைய வேதங்கள் எப்படி பார்க்கின்றன? நான் அவைகளுக்குள்ளே எல்லாம் செல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவைகள் இன்னும் கேவலமாக, இன்னும் இழிவாக பெண்ணினத்தை கொச்சைப்படுத்துகின்றன. பெண் ஏன் படைக்கப்பட்டாள், பெண் ஏன் படைக்கப்பட்டாள் என்ற கேள்விக்கு திருமறை குர்ஆன் ஒரு அற்புதமான விடையை தருகிறது. ஆணிலிருந்தே பெண்ணை படைத்தோம். எதற்காக என்றால் ஆண் நிம்மதி அடைவதற்காக. மாமனிதர்கள், பெருமைக்குரிய பாரம்பரியத்திலே வந்திருக்கக்கூடிய எங்களை போன்ற புகழ்மிக்க பிரமுகர்கள் வாழுகின்ற ஒரு ஊரில் இந்த ஏழை முகமது தான் கிடைத்தாரா இறைவனுக்கு இறுதி தூதராக அனுப்பி வைப்பதற்கு என்று ஏளனம் பேசிய போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் தேவைப்பட்டது. அந்த ஆறுதலை தந்தது அன்னை ஹதீஜா என்கின்ற ஒரு பெண். வரலாற்றில் இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? வரலாற்றில் இன்னொரு மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? ஒரு காலகட்டத்தில் இஸ்லாம் மெல்ல மெல்ல தன்னுடைய அருளை உலகத்தில் நிலைநாட்டுகிறது, தன்னுடைய ஆணிவேரை மெல்ல மெல்ல அழுத்தமாக பதிக்கிறது. அந்த காலகட்டத்தில் இஸ்லாத்திற்காக வேண்டி உயிர் தியாகம் செய்யக்கூடியவர்களும் தேவைப்பட்டார்கள். ஏனென்றால் தியாகத்தின் விளைவாகத்தான் இயக்கங்கள் வளர்ந்திருக்கின்றன. தியாகம் செய்யாமல் எதையும் யாரும் சாதித்துவிட முடியாது. செய்யப்படக்கூடிய தியாகங்களில் எல்லாம் உன்னதமான தியாகம், இறைவனுக்கு மிகவும் விருப்பமான தியாகம், பல்வேறு அருள்களை மறுமையின் வாழ்க்கையிலே வாரி தருகின்ற தியாகம் எதுவென்றால் உயிர் தியாகம். அப்படி இஸ்லாத்திற்காக வேண்டி உயிரை தியாகம் செய்வதற்குரிய மனிதர்கள் தேவைப்பட்ட காலகட்டங்களில் முதன் முதலாக இஸ்லாத்திற்காக வேண்டி உயிரை தந்தவர்களும் அன்னை சுமையா என்கிற ஒரு பெண் தான். மனித குலத்தில் சரிபாதி பெண்கள், மனித குலத்தில் சரிபாதி பெண்கள், 50% இருக்கக்கூடிய பெண்களை புறக்கணித்து விட்டு எந்த அமைப்பும் எந்த இயக்கமும் எந்த கொள்கையும் உலகத்தில் வாழ்ந்துவிட முடியாது. அவர்களுக்கென்று ஒரு வரலாறு இருக்க வேண்டும். இஸ்லாமிய பெண்களுக்கென்று வரலாறு இருந்தது. அவர்களின் தியாகத்தில், அவர்களின் உழைப்பில் இந்த மார்க்கம் வளர்ந்ததாக திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறைகள் சொல்லி காட்டுகின்றன. சிலர் சொல்வார்கள், pennin உடலமைப்பு எதை காட்டுகிறது என்றால், pennin உடலமைப்பு எதை காட்டுகிறது என்றால், அவள் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த குழந்தைக்கு பாலூட்ட வேண்டும், கணவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும், தன்னுடைய பணிகளை வீட்டினுடைய 4 சுவர்களுக்குள்ளே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் பெண்ணுடைய உடலமைப்பு காட்டுகிறது என்று சிலர் சொல்வார்கள். அன்புக்குரியவர்களே, pennin உடலமைப்பதை காட்டுகிறது. pennin வாழ்க்கையே தியாகத்தில் தொடங்கி தியாகத்தில் முடிகின்றது. ஆனால் இஸ்லாம் பெண்களை அப்படி இந்த வரையறைக்குள்ளே நீங்கள் நின்று கொள்ளுங்கள் என்று அவர்களை வீட்டுக்குள்ளே முடக்கி வைப்பதற்கு இஸ்லாம் விரும்பவில்லை. போர்க்களத்துக்கு வந்த சஹாபி பெண்மணிகளின் வரலாற்றை நாம் கேட்டால் ஆண்களே கூச்சப்படக்கூடிய அளவுக்கு அத்துணை பெரிய தியாகங்களை பெண்கள் செய்திருப்பதாக இஸ்லாத்தின் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா, ஹிந்தா என்கிற ஒரு பெண், அவர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு பத்ர் போரிலே தன்னுடைய கணவனை தவிர அனைவரையும் இழந்தார். சகோதரிகளை இழந்தார், சகோதரர்களை இழந்தார், சிறிய தந்தைமார்களை இழந்தார், எல்லோரையும் இழந்தார். அழுது ஒப்பாரி வைத்தார். அந்த நேரத்திலே அவர் படித்த இரங்கல் கவிதைகள், தன்னுடைய சகோதரர்களை தன்னுடைய சிறிய தந்தைமார்களை இழந்துவிட்டு போர்க்களத்தில் நின்று கொண்டு அவர் படித்த இரங்கல் கவிதை, அரபுலக இலக்கிய வரலாற்றில் தனித்ததோர் இடம் பிடித்த கவிதைகள். இதே ஹிந்தா என்கிற பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு தன்னுடைய கணவனை படைக்கு அனுப்பி வைக்கிறார், தன்னுடைய இளவல்களை, தன்னுடைய குழந்தைகளை படைக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த போரில் நீங்கள் ஷஹீதானீர்கள் என்று சொன்னால் அந்த செய்தி என்னுடைய செவிகளிலே வந்து விழும்போதுதான் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொன்னார் ஹிந்தா. நான் லேசாக மேலோட்டமாகத்தான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட முடியும். இவைகளெல்லாம் கடந்த கால வரலாற்றில் முஸ்லிம் பெண்கள் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி தங்களை தந்தார்கள் என்பதற்குரிய வரலாற்று சான்றுகள். நிகழ்காலத்திலே பெண்களின் நிலை என்ன? மேற்குலகம் சில விதிமுறைகளை வகுத்திருக்கிறது. பெண் என்றால் இப்படித்தான் ஆடை அணிய வேண்டும், இப்படித்தான் அவள் நடந்து கொள்ள வேண்டும் என்று மேற்குலகம் சில விதிமுறைகளை வகுத்து வைத்திருக்கிறது. மேற்குலகத்தினுடைய நியதிகளின்படி ஒரு ஆண் சம்பாதித்து அவனை அனுபவித்துக் கொள்ள வேண்டும். சகோதரனுக்கு தன்னுடைய சகோதரியை பார்க்கின்ற கடமை இல்லை. தந்தைக்கு தன்னுடைய பிள்ளையை பார்க்க வேண்டிய கடமை இல்லை, பேண வேண்டிய கடமை இல்லை. குழந்தை அவள் உழைத்து தன்னை வாழ வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய மனைவி அவள் உழைத்தவள் வாழ்ந்து கொள்ள வேண்டும். என் சகோதரி அவள் உழைத்தவள் வாழ்ந்து கொள்ள வேண்டும். அவளை பாதுகாக்கின்ற, அவளுக்கு உணவு தருகின்ற, அவளுக்கு அடைக்கலம் தரக்கூடிய கடமை எனக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய தத்துவம் தான் மேற்குலகத்தின் தத்துவம். அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தங்களுடைய கடமையை தட்டி கழிப்பதற்காக, தங்களுடைய கடமைகளை தட்டி கழிப்பதற்காக பெண்களை வெளியிலே வாருங்கள், எத்தனை நாளைக்கு நீங்க வீட்டுக்குள்ளே இருக்க போகிறீர்கள், தனியாக உழைத்து வாழுங்கள், சொந்த காலில் நில்லுங்கள் என்று பெண்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினார்கள். அப்பாவிகள், அப்பாவி பெண்கள், இவர்கள் சொல்வதும் சரிதானே, நாமும் உழைக்க வேண்டியதுதானே, எத்தனை நாளைக்கு கணவனை நம்ப முடியும், எத்தனை நாளைக்கு சகோதரனை நம்ப முடியும் என்று சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இடையிலே சந்தேகத்தை ஏற்படுத்தினார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே பிணக்கையும் பூசலையும் உருவாக்கினார்கள். பெண்களை வெளியிலே கொண்டு வந்தார்கள். பெண்ணினம் வெளியிலே வந்தது. வெளியிலே வந்த பெண்ணினத்துக்கு கடைகளிலே வேலை போட்டுக் கொடுத்தார்கள். கடைகளிலே வேலை போட்டுக் கொடுத்தார்களே, ஆணுக்கு நிகரான சம்பளத்தை பெண்ணுக்கு கொடுத்தார்களா? ஆணுக்கு நிகரான சம்பளத்தை பெண்ணுக்கு கொடுத்தார்களா என்றால் இல்லை. சரி, பெண்ணுக்கு என்ன வேலையை கொடுத்தார்கள் என்றால் ரிசப்ஷனிஸ்ட், வரவேற்பு அறையிலே அழகு பதுமையாக அவள் வீற்றிருக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
வரக்கூடிய தொலைபேசி அழைப்புகளை அவள் உள்வாங்கும் போது குலைந்து நெளிந்துதான் பேச வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார்கள். அந்த பெண்ணுக்கு மூக்கிடிப்படி இருக்க வேண்டும், வாய்ப்படி இருக்க வேண்டும், குரல் இப்படி இருக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார்கள். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? விமானத்திலே பணிப்பெண்களாக இருக்கக்கூடிய பணிப்பெண்கள் அந்த வேலைக்கு சேர்ந்தால் அவள் இத்தனை வருடத்துக்கு திருமணம் செய்யக்கூடாது என்று கூட நிபந்தனை உண்டு. அவளின் இளமை மெல்ல மெல்ல இறங்கு முகத்தை நோக்கி வரக்கூடிய நேரத்திலே அவளை வீட்டுக்கு அனுப்பி விடுவார்கள். அழகு குறையும் போது வீட்டுக்கு அனுப்பப்படுகிறாள் என்றால், இதுதான் மேற்குலகத்தினுடைய சட்டம் என்றால், பெண்ணுலகம் இதற்கு பின்னாலே ஒளிந்து கிடக்கக்கூடிய சதிகளை புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அழகு இருக்கும் வரையிலும் நீங்கள் ரிசப்ஷனிஸ்டாக மதிக்கப்படுவீர்கள், உங்களுக்கு வேலை கிடைக்கும். அழகு குறைந்து விட்டால் வேலை போய்விடும். அழகு இருந்தாலும் ஆண்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய சம்பளத்தில் பாதிதான் பெண்ணுக்கு. இப்படி பெண்ணினத்தை வெளியிலே வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்து அழகு பதுமையாக அவர்களை வீற்றிருக்க வைத்து அந்த அழகை காட்டி பொருட்களை விற்பனை செய்து தங்களுடைய கல்லாப்பெட்டிகளை நிரப்பிக் கொள்வதற்காகத்தான் மேற்குலகம் பெண்ணினத்தை வெளியிலே வாருங்கள் வாருங்கள் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, நான் உங்களுக்கு முதலிலே சொன்னேன், பெண்ணுடைய உடலமைப்பை பார்த்தால், இறைவன் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய உறுப்புகளின் வடிவங்களை பார்த்தால், இவள் குழந்தையை சுமப்பதற்கும் பெற்றெடுப்பதற்கும் பாலூட்டுவதற்கும் குழந்தைகளை வளர்ப்பதற்குமானவள் என்று சிலர் சொல்வதுண்டு. இஸ்லாம் பெண்கள் வெளியிலே வரவே கூடாது என்று தடுக்கவில்லை, வெளியிலே வரலாம் என்று அனுமதி அளித்திருக்கிறது. ஆனால் வரவேற்பறையிலே குலைந்த குரலோடு பேசுவதற்காக அல்ல, அழகு பதுமையாக வீற்றிருப்பதற்காக அல்ல, விமானத்திலே பணிப்பெண்ணாக அரைகுறை ஆடையோடு குலைந்து நெளிந்து பணியாற்றுவதற்கு அல்ல. எதற்காக வெளியிலே வரச் சொல்கிறது என்று சொன்னால், அல்லாஹ்வின் மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக. பெண்ணுலகம் அடிமைப்பட்டு கிடந்தது. தந்தைக்கு ஒரு அடிமை, தந்தைக்கு ஒரு மனைவி இருக்கிறாள். தந்தை இறந்து போனால் தந்தையினுடைய மனைவியை அடைவதற்கு அவனுடைய குழந்தைகளுக்கு இடையிலே போட்டி, இவள் எனக்குத்தான் முதலிலே என்று பிள்ளைகள் போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு பெண்ணை போக பொருளாக பயன்படுத்திக் கொண்டிருந்த காலகட்டத்தில் பெண்ணினத்திற்கு இஸ்லாம் விடுதலையை கொடுத்தது. நீ குடும்ப தலைவி, குடும்பத்தை நிர்வகிக்க வேண்டியவள் என்று அவளுக்கு ஒரு பொறுப்பையும் தந்தது. இஸ்லாம் விடுதலையை தந்தது, அவளுக்கு பொறுப்புகளையும் கொடுத்தது. பள்ளத்திலே கிடந்த பெண்ணை தூக்கி மேலே தூக்கி வைத்ததோடு மட்டுமல்லாமல் அவளுக்கு ஒரு ஆசனத்தையும் போட்டுக் கொடுத்து இதிலேதான் நீ உட்கார வேண்டும் என்று சொன்னது.
நான் ஒன்றை சொல்கிறேன், எந்த அளவுக்கு பெண்களுக்கு இஸ்லாம் விடுதலையை தந்திருந்தால், எந்த அளவுக்கு அவர்களை உயர்த்தி பிடித்திருந்தால், எந்த அளவுக்கு அவர்களை ஆசனத்திலே தூக்கி உட்கார வைத்திருந்தால், இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக பெண்கள் தங்களுடைய உயிரையும் தந்திருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். உயிரை கொடுப்பதென்றால் போனால் திரும்பி வராது என்று தெரிந்தும் உயிரை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் ஏன் கொடுக்கிறார்கள்? என்னை பாதுகாத்த மார்க்கம் இந்த மார்க்கம், பள்ளத்தில் கிடந்த என்னை மீட்டெடுத்த மார்க்கம் இந்த மார்க்கம், உயரத்தில் கொண்டு வந்து நிறுத்திய மார்க்கம் இந்த மார்க்கம். இந்த மார்க்கம் என்னுடைய குழந்தைகளுக்கும் கண்ணியத்தை தர வேண்டும் என்றால், அடுத்து வரக்கூடிய என்னுடைய வழித்தோன்றர்களுக்கு மரியாதையை பெற்றுத் தர வேண்டும் என்றால் இந்த மார்க்கம் வாழ வேண்டும். அதற்காக நான் சாக வேண்டும், நான் வாழ வேண்டும். என்னுடைய வாழ்வில் இந்த மார்க்கம் செத்து போகும் என்றால் என்னுடைய சந்ததிகள் இனிமேல் கண்ணியமாக வாழ முடியாது என்று பெண்ணினம் உணர்ந்த காரணத்தினால் அந்த பெண்கள் எந்த முடிவுக்கு வந்தார்கள்? இந்த மார்க்கம் வாழ வேண்டும், என்னுடைய உயிரை கொடுத்து இந்த மார்க்கத்தை வாழ வைக்க வேண்டும் என்றால் அதை நான் செய்வேன். மார்க்கம் செத்து போகும், நான் வாழ்வேன் என்றால் நான் மட்டும்தான் வாழ முடியும். என்னுடைய தலைமுறை, என்னுடைய வழித்தோன்றல் கடந்த காலத்தில் நான் அனுபவித்த இழிவுகளைத்தானே அனுபவிக்க வேண்டியது இருக்கும் என்று பெண்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி தியாகம் செய்வதற்கு முன் வந்தார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நிகழ்கால உலகம் எப்படிப்பட்ட கண்ணியத்தை பெண்ணினத்துக்கு தந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டங்களில் இஸ்லாமிய பெண்ணினுடைய கடமை என்ன என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பல்வேறு அமைப்புகள் முஸ்லிம் பெண்கள் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய அமைப்புகள், அந்த அமைப்புகளில் எல்லாம் இஸ்லாத்தை பற்றிய அவதூறு பிரச்சாரங்கள், இஸ்லாத்தை பற்றிய அவதூறு பிரச்சாரங்கள். நம்முடைய ஊரிலே ஒரு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்றால் கூட ஒரு நோட்டு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு அந்த பள்ளிவாசல் கமிட்டியினுடைய தலைவரும் செயலாளரும் படுகின்ற பாடு நமக்கு தான் தெரியும். கூச்ச உணர்வுகளை எல்லாம் வீட்டுக்குள்ளே வைத்து பூட்டி வைத்து விட்டு பள்ளிவாசல் பள்ளிவாசலாக வந்து துண்டை விரித்து, இந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்காக நீங்கள் மன்னிக்க வேண்டும், பிச்சை எடுப்பதை போன்ற ஒரு கோலத்தில் நின்று கொண்டு பள்ளிவாசலுடைய ஒரு சுவரை எழுப்புவதற்காக, பாத்ரூம் கட்டுவதற்காக, ஆஸ்பெட்டா சீட்டை அகற்றிவிட்டு ஒரு காங்கிரீட் மேற்கூரையை போடுவதற்காக தலைவரும் செயலாளரும் படுகின்ற பாடு, கமிட்டி உறுப்பினர்கள் படுகின்ற பாடு அனுபவத்திலே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பெண் உரிமையை பற்றி பேசுகிற முஸ்லிம் பெண் தலைவர்கள், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்று பேசக்கூடிய ஷரீஃபாக்கள் அல்லது இன்னும் பிற அமைப்பை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் நினைத்த மாத்திரத்திலே ஒரு பள்ளிவாசலை கட்டுவோம் என்று அறிவிக்க முடிகிறது, அதை செயல்படுத்த முடிகிறது.
இதைவிட பிரமாண்டமான மண்டபங்களை பிடித்து ஒரு நாள் கருத்தரங்கை அவர்களால் நடத்த முடிகிறது. இந்த கருத்தரங்கத்தை நடத்துவதற்கு எத்தனை நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இலவு பகலாக உழைத்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் வெறும் 5-10 உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு இதைவிட பிரமாண்டமான மண்டபங்களை பிடித்து இதைவிட அற்புதமான ஒளி விளக்குகளை ஏற்றி வைத்துக் கொண்டு அவர்களால் கருத்தரங்கு நடத்த முடிகிறது. 15 பேரையும் 20 பேரையும் வைத்துக் கொண்டு நடத்த முடிகிறது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தினுடைய எதிர்ப்பு சக்திகள், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை பிடிக்காத சக்திகள் அவர்களுக்கு கரன்சி கத்தைகளை கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். கரன்சி கத்தைகளை கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை வாங்கி வைத்துக் கொண்டு அப்படியே இங்குள்ள ஷரீஃபாக்கள் வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமாக கூட இருக்கும். சில வீட்டினுடைய கதவுகளை தட்டுகிறார்கள். கதவை தட்டி, உன்னுடைய கணவன் எங்கே போயிருக்கிறான்? வேலைக்கு போயிருக்கிறார். உன்னுடைய கணவர் உன்கிட்ட சந்தோஷமா இருக்கிறாரா கேட்கிறான். அந்த பெண்மணி சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு செலவுக்கு எவ்வளவு கொடுப்பாரு? இவ்வளவு கொடுப்பாரு. இவர் வருஷத்துக்கு எத்தனை புடவை வாங்கி தருவாரு? இத்தனை புடவை வாங்கி தருவாரு. தங்க நகை எவ்வளவு வாங்கி கொடுப்பாரு? இவ்வளவு வாங்கி கொடுப்பாரு. மாதத்துக்கு நீங்கள் எத்தனை முறை உறவு வைத்துக் கொள்கிறீர்கள்? இத்தனை முறை. உன்னுடைய விருப்பமா அவருடைய விருப்பமா? நீ விரும்பினால் சேர முடியுமா அல்லது அவர் விரும்பினால் தான் சேர முடியுமா? இத்தனை கேள்விகளையும் கேட்டுவிட்டு கடைசியாக நீ சுதந்திரமாக இந்த வீட்டில் வாழவில்லை என்று வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்மணியுடைய இதயத்தில் அழுக்கு சிந்தனைகளை ஏற்படுத்தி விட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு, வீடுகளுக்குள்ளே நுழைந்து பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு பணபலம் கிடைக்கிறது என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இவர்களுக்கு பின்னாலே இருந்து இவர்களை இயக்கிக் கொண்டிருப்பவர்கள் யார்? இந்த காலகட்டத்திலே முஸ்லிம் பெண்மணிகளுக்கு சில முக்கியமான பொறுப்புகள், கடமைகள் இருக்கின்றன. முதலாவது, தங்களுடைய மார்க்கத்தை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் அவர்களுக்கு தந்திருக்கக்கூடிய